கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, கர்த்தர் உன்னை வர்த்திக்க பண்ணுவார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம வளரணும், விருத்தி அடையணும், வர்த்திக்க பண்ணப்பட வேண்டும். இல்லாமல் அப்படியே நிற்பாங்க. சில பேர் பிஸ்னஸ் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி இருக்கும். ஒரு சின்ன காரியம் கூட விருத்தி அடைந்திருக்காது. ஆனால் கர்த்தர் உங்களை எப்படி வர்த்திக்க பண்ண போகிறார்? ஈஸியாக மனசுகளை தங்குற மாதிரி ஒரு வசனம் சொல்லட்டுமா? எரேமியா முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு. எரேமியா முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு. வானத்தின் நட்சத்திரத்தை எண்ண முடியாதோ அதே போல வர்த்திக்க பண்ணுவா. கடற்கரை மணலை அளக்க முடியாதோ அதே போல கர்த்தர் உங்களையும் உங்களுடைய சந்ததியையும் வர்த்திக்க பண்ணுவா. இருந்த மாதிரியே நீங்கள் இருக்க போகிறது இல்லை, பழைய மாதிரியே இருக்க போகிறது இல்லை. எண்ண முடியாத அளவில் கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ண போகிறார். அளந்து பார்க்க முடியாத அளவில் கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ண போகிறார். இந்த வசனத்தை அப்படியே விசுவாசிங்க. எரேமியா முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் வர்த்திக்க பண்ணணும். அது நம்மளால் முடியுமா? முடியாது. கர்த்தர் தான் வர்த்திக்க பண்ணணும். கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவா. பாருங்க, ஆரோன் குடும்பத்தை குறித்து கர்த்தராகிய தேவன் சொல்லும் பொழுது சங்கீதம் நூற்றி பதினைந்து பதினாலு வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவா. ஸோ கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் உங்கள் தொழிலையும் வர்த்திக்க பண்ணுவா. கொஞ்சம் நச்சம் இல்லை, நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு வர்த்திக்க பண்ணுவா. ஒரு வாக்கு தத்துவத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்படி சொல்லுகிறான். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு மூன்று. ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு மூன்று. நூறு மடங்கு உங்களை வர்த்திக்க பண்ணுவா. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் நூறு மடங்கு கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவா.
ஒரு நாள் திருச்சியில் ஒரு மீட்டிங்க்கு என்னை அழைச்சிருந்தாங்க. பிரசங்கம் முடிஞ்சிச்சு. ஒரு தாயார் ஜெபிக்க வந்தாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னார், அன்பு மகளே, நான் உன்னை நூறு மடங்கு வர்த்திக்க பண்ணுவேன். அந்த தாயாருடைய கண்களில் கண்ணீர். எல்லாரும் ஜெபம் பண்ணி போன பின்பு என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஐயா நான் ஜெபிச்சதை போல ஆண்டவரே நூறு மடங்கு ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு கேட்டேன். அப்படியே கர்த்தர் சொன்னார். ஆறு மாதம் கழித்து தூத்துக்குடிக்கு வந்தாங்க அவங்க. ஐயா இப்போ நூறு மடங்கு கர்த்தர் என்னை வர்த்திக்க பண்ணியிருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உபாகமம் ஒன்று பதினொன்றாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களை பெருக பண்ணும்படிக்கு அவர் சொன்னதை போல உங்களை வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. அதற்காகவே கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உலகத்திற்கு, தேசத்திற்கு, குடும்பத்திற்கு இவர்களை ஆசீர்வாதமாய் மாற்றும்படி இவர்களை விருத்தி அடைய பண்ணும், வர்த்திக்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.